இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Chef வானின் அத்துமீறிய பேச்சு டத்தோ சிவக்குமார் கண்டனம். இந்தியாவின் பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராய் அணிந்திருந்த ஆடை காவடி போல் உள்ளதாக மலேசிய சமையல் கலைஞர் சேஃப் வான் ஒப்பிட்டு பேசியுள்ளார். அவரின் இச்செயல் கண்டிக்கத்தக்கதென ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோனா சிவக்குமார் சாடினார். இதனை அவர் நகைச்சுவையாக கூறியிருந்தாலும் எல்லையை மீறிய பேச்சாக தான் கருதப்படுகிறது. நகைச்சுவை செய்யலாம், ஆனால் பிறரின் நம்பிக்கை அல்லது மனதை புண்படுத்தும் வகையில் இருக்கக்கூடாது. தைப்பூசம் இந்துக்களின் சமய விழாவாகும். அதில் காவடிதான் முக்கிய அங்கமாகும். அதனை இவ்வாறு ஆடையுடன் ஒப்பிட்டு பேசிய சேஃப் வான் மன்னிப்பு கேட்க வேண்டுமென டத்தோ சிவக்குமார் வலியுறுத்தினார். தமிழ் மொழி பாட ஆசிரியர்கள் பற்றாக்குறைக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் வழங்கும். இந்நாட்டில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை பிரச்சினைகளை மிகவும் தீவிரமாக கல்வி அமைச்சு கவனித்து வருகிறது. இப்பிரச்சினைகளை களைவதற்கு முறையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று புந்தோங்கில் நடைபெற்ற அரசாங்க உயர்கல்வி கூடங்களின் வழிகாட்டி கருத்தரங்கை தொடக்கி வைத்தபோது துணை கல்வி அமைச்சரும் தைப்பிங் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஒங்காவோ கூறினார். ஆசிரியர் கல்விக் கழகத்தின் வாயிலாக பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் பணிக்கமர்த்தப்படுகின்றனர். அதன்பின் அரசாங்க பொதுச்சேவைத்துறை வாயிலாகவும் கல்வித்துறையில் பயின்றவர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர். அது மட்டுமின்றி கல்வித்துறையில் பட்டம் பெறாத வேறு துறைகளில் பட்டம் பெற்றவர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர். பிறகு கல்வித்துறையில் டிப்ளோமா வரை படித்து தகுதியாக்கிக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அதோடு இந்நாட்டில் 150 தமிழ் ஆசிரியர்கள் தேவைப்பட்டது. இருப்பினும் அவர்களில் 115 பேர் தகுதியானவர்கள் என்ற அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டனர். மேலும் பள்ளிகளில் நிலப்பிரச்சனைகள் இருக்குமாயின் மாற்று இடத்தை அடையாளம் கண்டு அரசாங்கமே புதிய கட்டடங்களை அல்லது புதிய பள்ளிகளை உருவாக்கும். இவ்வாண்டு 26 புதிய பள்ளிகள் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கல்வி கருத்தரங்கின் வாயிலாக மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவிற்கு ஏற்றவாறு பல்கலைக்கழகத்தில் பயிற்சியை மேற்கொள்ள உதவியாக இருக்கும் என்று அவர் அறிவுறுத்தினார். புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் மா துளசி திறம்பட இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருந்தார். சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பக்தர்களை குதூகலமாக்கிய தோட்டக்கோவில் குடமுழக்கு. பாகான் டத்தோ தோட்டம் 26வது மைலில் வீற்றிருக்கும் அருள்மிகு தேவராமர் புதிய கோவில் குடமுழுக்கு விழா பக்தி நிறைந்து நடந்தேறியது. இந்த விழாவை முன்னிட்டு மாநில அரசு சார்பில் ஆட்சிக்குழு உறுப்பினரும் இஸ்லாம் அல்லாதருக்கு பொறுப்பேற்றிருக்கும் ஆ. சிவனேசன் கோவில் நிர்வாகத்திடம் இதுவரை 1,00,000 வெள்ளி நிதியுதவி வழங்கியுள்ளார். அந்நிலையில் கோவில் நிர்வாகத்தினர் சிவனேசனுக்கு உரிய உற்சாக வரவேற்பை வழங்கியதுடன் இறைவன் முன்னிலையில் ஆன்மீக வழக்கத்திற்குரிய மரியாதை செய்தனர்.
மேலும் இந்த விழாவில் ஊத்தான் மெலிந்தாங் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தியும் உடனிருந்தார். தவிர அத்தோட்ட முன்னாள் தொழிலாளர்களும் உள்ளூர் வெளியூர் என ராமர் பக்தர்கள் சுமார் 1500 பேர் வந்திருந்தனர். விழாவுக்கு பிறகு சிவனேசன் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசினார். கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னர் இக்கோவில் கட்டப்பட்ட நிலையில் காலத்தினால் ஏறக்குறைய 6,50,000 வெள்ளி செலவில் இக்கோயில் புதிய வடிவம் பெற்று முதல் முறையாக குடமுழுக்கு விழா நடந்தேறியதாக அவர் சொன்னார். நேற்று காலையில் 9 மணிக்கு விழா ஆரம்பிக்கப்பட்டு மதியம் 12 மணிக்கு நடைபெற்ற சிறப்பு மகேஸ்வர பூஜை நிறைவுக்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பெருவாஸ் தொகுதியில் IPF கட்சியின் அன்னையர் தின கொண்டாட்டம். நாம் தேடிக்கொண்டிருக்கும் சொர்க்கம் தாயின் காலடியில் உள்ளது. தாயைச் சிறந்த கோவிலும் இல்லை என்று அன்னையர் தின வாழ்த்தினை வருகையளித்த அனைத்து அன்னையரையும் மெய் சிலிர்க்க கூறி மகிழ்ந்தார் பெருவாஸ் அம்னோ தொகுதியின் உதவித் தலைவர் ஃபாமி அஸ்மாவி. பெருவாஸ் தொகுதியின் அம்னோ தலைவர் டத்தோ அஜி அசாரை பிரதிநிதித்த இவர் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பெருவாஸ் IPF தொகுதி தலைவர் வி. பெரியசாமி மற்றும் பேரா மாநில இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு அமைப்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இத்தொகுதியில் IPF தொண்டர்கள் பரிசான் நேஷனல் வெற்றிக்கு என்றென்றும் ஆதரவாக உள்ளனர். அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அவர்களின் சேவை மென்மேலும் தொடர மானியங்கள் வழங்கி உதவிட பரிசான் நேஷனல் முற்பட வேண்டுமென்று அவர் பரிந்துரை செய்தார். இந்த பெருவாஸ் தொகுதியில் சுமார் 70 அன்னையர்களை அடையாளம் கண்டு சிறப்பிக்கப்பட்டனர். அது மட்டுமின்றி அவர்களுக்கு வீட்டில் சமைக்கும் பொருட்டு உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் விருந்து உபசரிப்பும் வழங்கப்பட்டதாக ஏற்பாட்டுக்குழு தலைவருமான பெரியசாமி வடிவேலு தெரிவித்தார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் IPF தேசிய மகளிர் தலைவி சரஸ்வதி மற்றும் பேரா மாநில IPF மகளிர் தலைவி பிரேமா மேரி தலைமையில் அன்னையர்களுடன் இணைந்து அணிசல் வெட்டி உண்டு மகிழ்ந்தனர். வீட்டில் பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு, திடீர் மரணம் என போலீசார் அறிவிப்பு. தாமான் புத்ரா பெர்டானா சேந்தான் அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தை திடீர் மரணம் என போலீசார் வகைப்படுத்தியுள்ளனர். அந்த 46 வயது பெண் தனியாக வசித்து வந்ததாக கூறிய செப்பாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP G Shan Gopi, கடந்த 2 வாரங்களாக அப்பெண் அண்டை வீட்டாரின் கண்களில் படவில்லை என்றும் அவரை தொடர்பு கொள்ள மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்ததாகவும் சொன்னார். சம்பவ இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குற்றவியல் அம்சங்கள் எதுவும் அங்கு காணப்படவில்லை. கடும் நோயினால் அப்பெண் உயிரிழந்திருப்பதற்கான சாத்தியம் உள்ளது என்று அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டார். அப்பெண்ணின் உடல் இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்படும் என கூறிய அவர், இச்சம்பவம் தொடர்பில் ஆரூடங்கள் அல்லது பொய்யான தகவல்களை பரப்புவதை தவிர்க்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.